பகவான் மீது மிகப்பெரிய கோபத்திலே நான் இருந்தேன். அது அறியாமை, ஒரு மிகப்பெரிய கோபத்தில் இருந்ததுதான் உண்மை. இப்படியாக 12 மணி வரை ஓடுகிறது. நான் நல்ல மனநிலையிலே பாடுகிறார்கள், ஆடுகிறார்கள், பல விஷயம் நடக்கிறது. எதிலும் என் மனம் ஒன்றவில்லை. காலையில் முதலில் நிகழ்ந்த அந்த நிகழ்ச்சியிலே என் மனம் இருக்கிறது. அந்த அம்மா அழுக கூட முடிஞ்சிட்டது. ஆனால் எனக்குள் எழுந்த கோபம் அடங்கவே இல்லை. மணி 12 ஆகிறது. காலை நிகழ்ச்சி முடிஞ்சோன்னே சுவாமி இதில் ஒரு 11:45க்கு கொஞ்சம் அன்பர்களுக்கு பேட்டி கொடுப்பதற்காக பகவான் சென்று விட்டார். நாங்கள் தான் நாமா சொல்லிக் கொண்டிருக்கிறோம். 12 மணி ஆனவுடன் பகவான் கிளம்புகிறார், எல்லோரும் வாருங்கள் என்று சொல்வார்கள். நாம் ஆசிரமத்தினுடைய மருங்கில் வரிசையாக நிற்போம். பகவானுடைய கார் கடந்து சென்ற பிறகுதான் அன்னதானத்திற்கு வர வேண்டும். இது அன்றிருந்த நடைமுறை. நான் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறேன். இனிமேல் இந்த ஆசிரமத்திற்குள் வருவதில்லை என்கின்ற சங்கல்பத்தோடு ஆசிரமத்து அன்றைக்கு மிகப்பெரிய கியூ, ஆசிரம கேட் வரை கியூ இருக்குது. நான் அந்த கேட் கியூவையும் கடந்து கொஞ்சம் பிச்சைக்காரர்கள் நின்றார்கள். அவர்களில் ஒருவனாக நின்று கொண்டிருந்தேன். அவ்வாறு நான் கடந்து செல்கின்ற போது பகவான் இப்போது இருக்கிற ஆசிரம பிரதான வாயிலிலே சேர் போட்டு சில விஐபிஸ்